பிரச்சனைகளோடு வாழ முடியல. இந்த பிரச்சனைகளால் என்னால் கடவுளை வணங்கவும் முடியல. இந்த பிரச்சனையால் வாழ்க்கையில் என்னால் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முடியல. இந்த பிரச்சனையால் என் வாழ்க்கை முடிஞ்சிடுமோன்னு பயமாக இருக்குது. என்னுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு எந்த மனிதனும் உதவிகள் செய்யலை. உதவிகள் செய்வதற்காக தயாராக இருந்தும் கடவுள் அதற்கு உண்டான உதவிகளை வழங்கலை. இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் தினந்தோறும் யோசித்து செயல்பட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். இதனால் நாம் நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாய்பாபாவோட குழந்தைங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவை பொறுமையோடு நிதானத்தோடு கேளுங்க. எடுக்க வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடிய செயல்கள், கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று கொடுத்த லைவ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிருக்கு. ஒரு ஒரு லைவுமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகுது. ஒட்டுமொத்தமாக இங்கே திரண்டு இருக்கும்போது அதற்கு உரிய பலனையும் அது ஆட்டோமேட்டிக்காக பெற்றுத்தருது.
பல விஷயத்தை நம்ம விவாதிக்கிறோம், அதற்கு உரிய பதிலையும் உடனுக்கு உடனே பெறுகிறோம். எந்த பாதையில போறதுன்னு தெரியாதவனுக்கு இந்த பாதையில போன்னு சொன்னா கன்ஃபியூஷன் இருக்காது. அது போலதான் ஒரு ஒரு லைவும் இருக்கு, அது போலதான் ஒரு ஒரு பதிவும் உங்களுக்காக சாயப்பாவினால் வழங்கப்படுகிறது. இங்க நம்பிக்கையோட வாழ்க்கை மாறும் அப்படின்ற உறுதி உங்களுக்கு இருக்கும்போது உங்க வாழ்க்கையையும் மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்துறாரு. எத்தனையோ விதமான பிரார்த்தனைகள் மூலமா செய்ய முடியாத விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில மன உறுதியோட சாயப்பா நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சு செய்யும்போது நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டே தான் இங்கே இருக்குது. பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடியும் ஆரத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம மனசு உறுதித்தன்மையோட இருந்தா மட்டும்தான் அதையும் நாம சரியான முறையில செய்ய முடியும். இங்க ஒரு சாய்ராம் ஆரத்தி எடுக்கும்போது பிரார்த்தனை செய்யும்போது என்னுடைய மனசுல ஏகப்பட்ட குழப்பம், என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் என் முன்னாடி வருகிறது. அதனால நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். என்னால ஆரத்தியில முழுசா ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்போ உங்க மன உறுதி குறைஞ்சி இருக்குது, இல்ல மன உறுதி இல்லாமல் இருக்கிறீர்கள். எதையுமே நம்ம கண்ணுக்கு கிட்ட வச்சு பார்த்தா எதுவுமே தெரியாது. ஒரு ரூபா காயினை கண்ணு கிட்ட வச்சு பாருங்க, ஒரு கண்ணை மூடி இன்னொரு கண்ணை கிட்ட வச்சு பாருங்க, அந்த காயின் கூட தெரியாது. கொஞ்சம் தூரம் வச்சு பாருங்க, எல்லாமே தெரியும், காயின் உட்பட. அப்ப நாம என்ன நினைக்கிறோம், இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம தூங்குனா கூட நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாம கற்பனை பண்றோம். அதன் மூலமா தான் நாம மன உறுதியை இல்லாத மனுஷங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கடவுளை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் கூட நம்மால நம்பிக்கையோட பார்க்க முடியல, பார்த்த சந்தோஷமும் இல்லை.
ஷீரடியில ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் அவரை தரிசிக்கிறாங்க அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா அதுல நூறு பேருக்கு மட்டும்தான் திருப்திகரமா இருக்கு. மீதி இருக்கிறவங்களுக்கு திருப்தியா இல்லை. திரும்ப திரும்ப பார்க்குறாங்க. திரும்ப திரும்ப பார்க்குறவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் ஒன்னே ஒன்று தான். நீங்க எத்தனை தடவை திரும்ப திரும்ப பார்த்தாலும் நீங்க அவரை பார்க்கல, உங்களுடைய பிரச்சனைகளை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அவரை பார்க்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு நிமிஷம், ஒரு மணி நேரம், இல்லை பத்து மணி நேரம் கூட உங்களுக்கு பத்தலை. அப்போ நீங்க ப்ராப்ளத்துக்கு அடிமையா இருக்கீங்க. அதனால அவர்கிட்ட எதையுமே உங்களால திருப்திகரமா செய்ய முடியல, சேவைகளை. ப்ராப்ளம் உங்களை அடிமைப்படுத்துது. எப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா அதை எதிர்த்து போராடும் போதுதான். அதை எதிர்த்து எப்போ நீங்க போராடுறீங்களோ அன்னைக்கு அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் குறையும். அந்த அனுபவம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். மழை போல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்க நினைச்சா அதை ஒன்றும் இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். ஆனா நீங்க சின்ன ஒரு பிரச்சனையை கூட பெரிய மலை மாதிரி நினைச்சுக்கிட்டீங்க. அந்த மலையை தாண்ட முடியுமான்னு யோசிச்சு அந்த மலையில ஒரு முயற்சி கூட பண்ணாம ஏறாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு பெருமூச்சை விட்டுக்கிட்டு திரும்பி திரும்பி வந்துடுறீங்க. கடவுள் என்ன சொல்றாரு? உன் பிரச்சனை இந்த மலை உருவத்துல இருக்குது, அப்ப இந்த மலையில நீ ஏறிதான் அந்த பிரச்சனையை தீர்க்கணும்ன்றாரு. அப்போ நீங்க எடுத்து வைக்கிற அடி, உங்க முயற்சி, உங்க வைராக்கியம், உங்க தைரியம், இது எல்லாமே அந்த அடியில இருக்கணும். ஒரு ஒரு அடியும் அதற்கு உட்பட்டதா இருக்கணும். என்ன நடந்துட போகுது, நடந்தா நடக்கட்டும். பிரச்சனைகளை பார்த்து பயந்து சாவதற்கு பிரச்சனைகளை எதிர்கொண்டு நான் உயிர் விட்டாலும் கவலை இல்லைன்னு சொல்லி நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு வழி கொடுக்கும். இவன் நம்மளை எதிர்த்து போராடுறான், ஒரு பலசாலியோட நம்மளை கடக்கிறான். அப்ப இவரை வச்சுக்கிட்டு நம்ம கடக்கும்போது அந்த பிரச்சனையே ஒதுங்குது. அப்போ நாம என்ன பண்றோம்? கடக்க முயற்சி பண்ணல. இவர் இருக்கிறார், ஒரு பேருக்காக வச்சுட்டு இருக்கோம் சாயப்பாவை. ஆனா நாம தான் எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க நினைக்கிறது கரெக்டு தான், நீங்க தான் எல்லாம் செய்றீங்க. ஆனா அவருடைய அறிவுரையின்படி செய்றீங்கன்றதை மறக்கக்கூடாது.
அவருடைய அறிவுரையின்படி இந்த மலையை கடக்க போறீங்க. மலை என்ற துன்பத்தை இல்லை மலை என்ற பிரச்சனையை நீங்க கடக்க போறீங்க. அப்ப மன உறுதி இல்லாம நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனை, நீங்க எடுக்கக்கூடிய ஆரத்தி, நீங்க படிக்கக்கூடிய சச்சரித்திரம் எதுவுமே பத்து சதவீதம் மட்டும்தான் நிற்கும். ஒரு இருபது நிமிஷம் ஆரத்தியில உங்களால ஒரு நிமிஷம் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியல. பாட்டு பாட்டுக்கும் ஓடுது, உங்க வாய் பாட்டுக்கும் முணுமுணுக்குது, கை பாட்டுக்கும் தாம்பழத்தட்டில் சும்மா அப்படியே கை ஏந்திட்டு இருக்கீங்க. ஆனா பட் மனசுல டைரக்ஷன் வேற பக்கம் போயிட்டு இருக்கு. அது அந்த பக்கமே இல்லை, டைரக்ஷன் டோட்டலா சேஞ்ச். அப்போ இதனால உங்களுக்கு எந்த இடத்துலையும் அந்த ஆரத்தி எடுக்கிறதுக்கு உண்டான திருப்தி இல்லை. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு போறேன், தெய்வத்தை வணங்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனை அடிப்படையில் தெய்வத்துக்கிட்ட போறேன், தெய்வத்தை வணங்குறேன். கோயிலை விட்டு வரும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை நான் சரியான முறையில் வழிபட்டு இருக்கேன், சரியான முறையில் கடவுளை புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு தோணும். ஆனால் திருப்பி வரும்போதும் கடவுளை பார்த்த திருப்தி இல்லை அப்படின்னா என் மனசுல ஆயிரம் விஷயங்கள் ஓடுது. ஓடும்போது நான் சுயநினைவு இல்லாத மனுஷனா இருக்கேன். இப்போ நீங்கள் டோட்டலாக மூட் அவுட்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை. உங்க ஃப்ரெண்டு வராரு, அவர்கிட்ட உங்களுடைய விஷயத்த தெரியாது, நீங்க சொல்ல விருப்பப்படலை. இப்போ அவரு அவர் சந்தோஷமான செய்தியை உங்களை பகிர்ந்துக்க அவர் வராரு. அப்போ உங்களால அவருடைய சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணிக்க முடியல, உங்க உள்வாங்கிக்க முடியல. அவர் எப்படா நம்மளை விட்டுட்டு போவாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்மளோட ப்ராப்ளம் அடுத்த நிமிஷமே பிளட் ப்ரெஷர் ஏறுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இவர் வந்து கழுத்த இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அவருக்கு நீங்கள் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது அவர் பார்க்குறாரு, என்ன நாம இவ்வளோ தூரம் ஒரு சந்தோஷமான செய்தி இங்கே நடந்திருக்குது, இவன் அதை பற்றி கவலைப்படவே இல்லை, ஆனால் இவனுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி அவர் போயிடுவார். நமக்கு பிடிக்கும், ஏன்னா நமக்கும் உயிர் நண்பன் தான். ஆனால் உயிரை எடுக்கிற மாதிரி பிரச்சனைகள் மனசுல ஓடுது. அப்போ மனசுல ஆயிரம் பிரச்சனைகள் ஓடுது, லட்சம் ஓடுது, கோடி ஓடுது. ஆனா மனசுல அமைதி இல்லை. ஒன்று நினைச்சா இன்னொன்று வருது, இன்னொன்று நினைச்சா இன்னொன்று வருது, இன்னொன்று நினைச்சா இன்னொன்று வருது. இப்படி மாறி மாறி வரக்கூடிய இடத்துல மனசுல அமைதி இல்லை. அதுதான் சொல்றேன்.
அப்ப அமைதி இல்லாத இடத்துல அமைதி ஏற்படுத்தணுமா இல்லையா? அப்ப நாம் அதை விட்டுட்டோம்ல. அமைதி இல்லாத இடத்துல அமைதியை ஏற்படுத்தணும். ஒரு விஷயத்தை நீங்க தினமும் உங்க பிரச்சனைகள் என்னன்றதை யோசிச்சு இதை முடிக்க முடியும்னு சொல்லி காய் நகர்த்தணும். செஸ்ல கூட அந்த காய் நகர்த்தினாதான் விளையாட்டு. அப்படியே வச்சுட்டு இருந்தா விளையாட்டு இல்லை. அப்போ ஒரு ஒரு சின்ன விளையாட்டுக்கு கூட நகர்வுதல் நகருதல் அப்படின்றது முக்கியமா இருக்கு. அப்போ வாழ்க்கைன்ற வாழ்க்கையை வாழும்போது நாம ஏன் நகராம அப்படியே ரோபோட்டிக் மாதிரி நிக்கிறோம்? யார் நகர்த்தணும்னு நினைக்கிறீங்க? யாராவது நகர்த்தணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் அதுக்கு உண்டானது, யாராவது உதவி செஞ்சா அந்த உதவியை பயன்படுத்தி நான் முன்னேறுவேன். சரி, உங்க விஷயத்துக்கே வருவோம். உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை, ஒரு மனுஷன் உதவி செய்யறா, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? வேற பிரச்சனை வந்தா அப்ப இன்னொரு மனுஷனை எதிர்பார்ப்பீங்களா? கடவுள் ஒரு பிரச்சனையை கொடுக்குறாருன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவிகள் செய்யறாங்களான்னு இல்லை அப்படின்னு நம்ம வந்து வச்ச கண்ணு மாத்தாம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. யாராவது வருவாங்களா, உதவி செய்வாங்களா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இவர் உதவி செஞ்சா பரவாயில்ல, அவர் உதவி செஞ்சா பரவாயில்லன்னு சொல்லி நாம் என்ன பண்றோம்? சைலண்டா இருக்கோம். ஒரு நகர்வு அப்படின்றது இல்லை, நகருதல் அப்படின்றது இல்லை. யாராவது உதவி செஞ்சாதான் என் பிரச்சனை தீரும்னு நாம எதுவுமே செய்யாம உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. அப்படி உதவி செய்தால் கூட நீங்க அதை விட்டு கடந்து போகலாம். ஆனா அடுத்த ஒரு பிரச்சனை உங்க உங்களுக்கு வரும். அப்போ உங்க மனசு என்ன தோணும் தெரியுமா? போன தடவை ஒருத்தர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாரு, அவரை மாதிரி ஒருத்தர் வந்தாருன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்போ நாம எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் ஆற்றலும் அறிவும் இல்லாமல் போயிடுவோம். ஒரு ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும்போது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா ஆற்றல் வெளிப்படுது. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்க தான் இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இதை வேற ஒருத்தர் தான் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஆற்றலும் உங்களை விட்டு போயிடும். அப்ப யோசிச்சு பாருங்க, உங்க பிரச்சனைகள் எப்படிப்பட்டதுன்றதை டிஃபைன் பண்ணுங்க.
அதை எங்கே இருந்து ஆரம்பிக்கலான்றதையும் யோசிச்சு பாருங்க. கீழே இருந்து மேலே போகணுமா, மேலே இருந்து கீழே வரணுமா? இதுதான் மெயின் விஷயம். அப்ப எது பாசிபிள்? கீழே இருந்து தான் மேலே போகணும். ஏன்னா நம்ம கீழே இருந்து தான் இருக்கோம். அப்போ ஆரம்பிக்கிறது கீழே இருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ என்ன நமக்கு செய்ய முடியும் அந்த பிரச்சனையை பார்த்து அதற்கு உண்டான ஒரு அடி எடுத்து வச்சுட்டா போதும். ஒரே ஒரு அடி எடுத்து வச்சா போதும். யாருடைய தயவும் தேவையில்லை, கடவுள் தயவு ஒன்றே போதும்னு சொல்லி இப்போ நீங்க தீர்மானமா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கூட அந்த பிரச்சனையுடைய சொல்யூஷன் இன்றுக்கு கூட இன்று முதலே அது கிடைக்கும். ஆனா நம்ம ஒத்தி போடுறோம், தள்ளி வைக்கிறோம். ஒத்தி போடும் போதும் தள்ளி வைக்கும் போதும் என்ன விஷயங்கள் நடக்குது தெரியுமா? இன்னமும் அந்த பிரச்சனை பூதாகாரமா வெடிக்குது. அதனுடைய துகள்கள் திரும்பவும் வேற ஒரு பிரச்சனை ரூபத்துல முளைக்குது. அதை வெடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். வெடிக்கிறதுக்கு முன்னாடியே அதை சரி பண்ணணும். ஒரு இடத்துல வெடிக்க போகுதுன்னா நம்ம வெடிகுண்டு வச்சிருக்காங்க, அலர்ட் ஆகுறாங்கன்னா சட்டு புட்டுன்னு நம்மளுடைய டீம்ஸ்லாம் போய் அதை அந்த அது வெடிக்காத மாதிரி செய் செஞ்சிடுது. ஏன்னா வெடி சரி வெடிச்சா வெடிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட நஷ்டங்கள் வர மாதிரி. அப்படிதான் நம்ம இந்திய கவர்மெண்ட் பண்றாங்க. எங்கேயாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடக்க போகுதுன்னு ஒரு அலர்ட் கொடுத்தாங்கன்னா உடனே அந்த ஸ்குவாட் வந்து ரெடி ஆகி உயிரிழப்புகளை தடுக்கணும், உயிரிழப்புகளை தடுக்கணும். அது மாதிரி விட்டு வேடிக்கை பார்க்கறது இல்லை கிடையாது. எந்த நாடும் அது மாதிரி பண்ணாது. அதே போல அதை விட மிகப்பெரிய அணுகுண்டு தான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதை சரி பண்ணாம எதையுமே உங்களால சரி பண்ண முடியாது. ஈவன் ஆரத்தி எடுக்க கூட முடியாது. இது எல்லாமே நான் அனுபவப்பட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் ஓடும். அந்த நேரத்தில் தாம்பழத்தட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆரத்தியை வந்து அது மேலே வச்சுக்கிட்டு பண்ணும்போது அந்த ஆரத்தியோட இது வந்து அங்கே ஓடும் இங்கே ஓடும் தீபாராதனை செய்கிறது. ஏன்னா மனசு தடுமாற்றம் செயலில் காட்டுது. அப்போ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஆரத்தி எடுக்க மைண்டு சுத்தமாக வரல. ஆரத்தி எடுக்க போனால் அந்த பிரச்சனையை தீர்த்துடு, இதை தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ இது என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு சொல்லும்போது தான் இப்போ நான் சொன்னேனே, ப்ராப்ளத்தை பார்க்குறேன், அதை எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்னு பார்க்குறேன், அதற்கு உண்டான தைரியத்தை வர வைக்கிறேன். தைரியத்தை எப்படி வரவழைச்சேன்னா, சாயப்பா நம்ம கூட இருக்கிறாருன்ற தாட்டை முழுசாக நம்புனேன். அதனால் ஒரு தைரியம் பிறந்துச்சு. தைரியம் பிறந்ததால் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்கிறேன்.
முதல் அடி பார்த்து வைக்கணும், ரெண்டாவது அடியை பார்த்து வைக்கணும். முதல்ல ஒரு இருபது அடி நடந்துட்டாதான் அந்த ப்ராப்ளத்தோட தன்மை நமக்கு என்னன்னு தெரியும். எடுத்த உடனே கண்ணா பின்னாடி அடி எடுத்து வச்சிடக்கூடாது, கீழே விழுந்துருவோம், மறுபடியும் பிரச்சனை அதிகரிக்கும். அப்போ ஒரு ஒரு அடியா எடுத்து வையே. முதல் இருபது அடி எடுத்து வைக்கும்போது இந்த இடம் எப்படிப்பட்டது, எங்க மிதிச்சா எங்க பிரச்சனை வரும், எங்க மிதிச்சா அந்த பிரச்சனை குறையும், எங்க மிதிச்சா ஆபத்து இல்லை, இது எல்லாமே நாம அந்த இருபது அடியிலேருந்து ஐம்பது அடிக்குள்ள தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த அடியை தொடங்கும் போது அந்த பிரச்சனைகள் பழகிடும். பிரச்சனைகள் பழகிடுச்சுன்னா அதை சால்வ் பண்றதுக்கு உண்டான ஒரு ஒரு எண்ணமும் நமக்குள்ளே வந்துடும். எண்ணம் வரணும், அதை முடிக்க முடியும்னு மனசு நினைக்கணும். என்னதான் கடவுளே வந்து உங்க முன்னாடி வந்து நின்னாலும் உங்க மனசு அதை நம்பணும். அங்கதான் எல்லா விஷயமும் இருக்கு. உங்க மனசு அதுல முழுவதும் நம்பணும். அதே போல எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம ப்ராப்ளமும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை, மற்றவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னா தான் நமக்கு நடுக்கம் அதிகமாகும். ஒரு ஸ்கூல் இருக்கு, கிளாஸ் இருக்கு, கிளாஸில் ஹோம்ஒர்க்கு யாரெல்லாம் செய்யலை அப்படின்னா யாருமே கையை தூக்கலை, ஒரே ஒருத்தன் மட்டும் கை தூக்கணும். இப்போ அவன் செத்தான். மொத்தம் முப்பது பேர் கிளாஸ் இல்லைன்னா ஒருத்தன் மட்டும்தான் கை தூக்குறான். சார் நான் ஹோம்ஒர்க் பண்ணலை, அது பயந்து பயந்து கை தூக்குறான். யாராவது கை தூக்குவாங்களான்னு பார்க்குறான், சுற்றி முத்தி ஒரு புள்ள கை தூக்கலை. அப்போயே அவனுக்கு ஆயுசு முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறான். இப்போ அவன் கை தூக்கலைன்னா பிரச்சனை, கையை மெதுவாக தூக்குறான். தூக்கும்போது வெளியில வாடான்றாரு. பயந்து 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 போறான். பெரம்ப எடுக்கிறாரு சார், ஏண்டா பண்ணலன்றாரு. பேச்சே போச்சு, நம்ம குரல் எங்க போச்சுன்னே தெரியாது, நாம பேசுறது நமக்கே புரியாது. அப்ப நம்ம சாருக்கு புரியுமா? சார் என்ன பண்ணுவாரு? ஏண்டா நான் இவ்வளோ தூரம் பேசுற, நீ பதில் சொல்லாம இருக்கிற, உனக்கு என்னடா அவ்வளவு திமிருன்னு நம்ம நினைப்போம். நான் அப்படியா சார் நினைச்சேன், எனக்கு பேச்சே வரல சார், அந்த குச்சியை பார்த்த உடனே முடிஞ்சேன் சார் நான், நீங்க என்னடான்னா இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கீங்க என்னன்னு நாம நினைப்போம். அடிக்கிறதுக்கு முன்னாடியே அழுவோம். அப்போ சொல்வார், ஏண்டா நான் அடிக்கவே இல்லை, அழுது நடிக்கிறியான்னு. எங்க போனாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே போயிட்டு இருக்கும் சாருக்கு. நம்ம மனசுல இருக்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு.
அப்போ என்ன அடி உத செமையாக இருக்கும். கிளாஸே பார்க்கணும்ல, நம்மக்கிட்ட யாருமே பேச மாட்டானுங்க. அவன் மூணு மூணு பேராக சேர்ந்து பேசுவானுங்க. அவனுங்க வேற ஏதோ பேசுவானுங்க, நாம் நம்மளை தான் பேசுகிறாங்க நாம் நினைப்போம். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு லீவை போட்டுருவோம். அதுக்கு அடுத்த நாள் தான் ஃப்ரீயாக வருவோம். ஏன்னா அடித்த அடி வலி ப்ளஸ் அவமானம் எல்லாம். இப்போது இது ஒரு போர்ஷன். இப்போ யாருமே ஹோம்ஒர்க்கு சாரி எல்லா ஹோம்ஒர்க்கு பண்ணி நான் மட்டும் பண்ணலைன்னா அந்த வலி அந்த அவமானம் இருக்கும். அப்போ பிரச்சனையும் அப்படிதான். இந்த ப்ராப்ளம் எனக்கு மட்டும்தான் இருக்குது, மற்றவர்களுக்கு அனைவரும் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த வலி நமக்கு அதிகரிக்கும். இப்போ ரெண்டாவது போர்ஷன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் போர்ஷன் பார்த்த மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்டை பார்த்த மாதிரி ரெண்டாவது போர்ஷன். இப்போ அதே பையன் மறுபடியும் ஒரு நாள் கிளாஸில் யார் யாரெல்லாம் ஹோம்ஒர்க்கு முடிக்கல அப்படின்னும் போது கிளாஸே கை தூக்குது. அப்போ இந்த பையனுக்கு அவ்வளவோ சந்தோஷம். என்னன்னா எல்லாருமே முடிக்கல, யாரும் முடிக்கல, அதனால பிரச்சனை இல்லை. அப்போ அன்னைக்கு ஒருத்த மாட்டினதால சார் அடிச்சு தள்ளினாரு. என்னைக்கு ஒட்டுமொத்த கிளாஸே கையை தூக்குது. அப்போ சாரால் அடிக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு அடி கிடைக்கும், இல்லை ரெண்டு அடி கிடைக்கும். முப்பது பேர் அடித்தா அவருக்கு கை வலிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவார்? பத்து தோப்புக்காரன் போட சொல்லுவார். ஏதாவது இவன் காதை அவன் புடி, அவன் காதை இவன் புடின்னு. இல்லை கிளாஸ் ஃபுல்லாக நிற்க சொல்லுவார். நம்ம நிற்கிறதுல தான் கில்லாடிங்களாச்சே. பசங்களுக்கு நிற்க சொல்கிறது என்ன பெரிய விஷயமா என்ன? அப்போ என்ன ஆகுது? நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதுப்பா. ஆனால் அந்த பிரச்சனையை வச்சு எப்படி முன்னேறி வராங்கன்றதை மட்டும் நம்ம பார்க்கணுன்னு ஒரு அசாத்திய திறமை, ஒரு அசாத்திய செய்தி ஒன்று வந்து சேரும். அந்த செய்தி வந்துடுச்சுன்னாவே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அந்த செய்தி வந்தாவே மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு, அவ்வளவுதான், ப்ராப்ளம் சால்வ்டு. என்னைக்கு நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோமோ, நமக்கே பத்து பேர் உதவி செய்யணும், அதை தூக்கி போட்டுருங்க. நாம மற்றவங்களுக்கு உதவி செய்யறோமோ, உதவி செய்பவர்களோட கண்களை பார்க்கும்போது, உதவி பெறுகிறவரோட கண்களை உதவி செய்க செய்பவர்கள் பார்க்கும்போது ஒரு மனசுல ஒரு இரக்கம் தனம் வரும். அதே போல கடவுள் நம்மளை எப்படி வச்சிருக்காரு, நமக்கு கீழே இவரை வச்சிருக்காரு, பாவம் இவரோட கஷ்டத்தை விடையா என் கஷ்டம் பெருசு, அந்த மனசு வரும். அந்த மனசு தான் எனக்கு வந்ததால என்னுடைய கஷ்டம் பெரிய கஷ்டமே இல்லை. இப்போ வரைக்கும் சொல்றேன்.
ஒரு ஸ்டேஜில் என்னோடது தான் பெரிய கஷ்டமாக இருந்தது. இப்படிப்பட்ட கஷ்டம் யாருக்கு வரும், எப்படி வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் இதை விட வழியில் வேதனையில் துடிச்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ குழந்தைங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ குழந்தைங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. எத்தனையோட குழந்தைங்களோட எதிர்காலம் பெரிய கேள்விக்குறி. எத்தனையோ குழந்தைங்களுக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸு இல்லை, இருக்கிறதுக்கு இடம் கூட இல்லை. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாலம்லாம் இருக்கும். பாலத்துக்கு கீழே எத்தனை குடும்பம் எத்தனை குடும்பம் இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற இடத்துலையே கொசு கடிக்குதுன்னு கொசுக்கு ஒரு மேட்டை போட்டுக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு கடிக்காத கொசா நமக்கு வந்து கடிக்குது. அங்கே ஒவ்வொரு கொசுவும் ஒரு ஒரு வண்டு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொசு கொசு இருக்குதான்னு தெரியாத அளவில் இருக்கும். ஆனால் அதுவே ஒன்று ரெண்டு கொசுக்கே நம்மளால் தூக்கம் இல்லைன்னு சொல்லுவோம். அடுத்த நாள் தூக்கமே இல்லை, ஒரே கொசு கடினும். ஆனால் அந்த இடத்துல இருக்கிற பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், கை குழந்தை, அவங்களுக்கு அந்த கொசு கடிக்காதா? அப்போ அவங்கள விட நாம இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிக்கவே இல்லை. திரும்பவும் சொல்றேனே, எனக்கு தான் பிரச்சனை இருக்குதுன்னு என்னைக்கு நாம காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சொல்றோமோ அன்னைக்கு நம்ம நம்மளை நாம காப்பாற்ற முடியாம போகும். எனக்கும் கீழே எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையா எனக்கு இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் ஒரு துணிவே நமக்கு பிறக்குது. அது வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால மனசுல அமைதி ஏற்படுத்தாம, தைரியத்தை வரவழைக்காம எதையுமே செய்ய முடியாது. ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் இதை எல்லாமே செய்கிறதும் அதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க நோட்டீஸ் பண்ணுங்க. இதுல இருந்து மீண்டு வருவதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. உதவிகள் செய்யும் போதும் சரி, நிறைய மெசேஜஸ் கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு தேவை. இது இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில வாடலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.